Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு கன்னிராசி ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டச்சனி போயிட்டு இருக்குது, ஓகேங்களா? Right, okay. Kuchanur போகிறது, திருநள்ளாறு போகிறது, சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது, காகத்துக்கு சாதம் வைக்கிறது, மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுறது, சுமைத்து மூட்டை சுமத்துவைகளுக்கு உழைப்பாளிகளுக்கு உதவி பண்ணுறது, உதவிகரம் பண்ணுறது, ஆடை உணவு தானம் எல்லாம் பண்ணுறது, குடிக்கிறது, கிரிவலம் போகிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் இது எப்படி வாழ்வாதார பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த காலகட்டங்களில் அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்கள் லாபகரமாக போகுமானா கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு லாபங்கள் விட்டு விட்டு கிடைச்சாலும் லாபகரமாக போகும், லாபகரமாக இருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு இரண்டாம் திருமணம் பண்ணவரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். இரண்டாம் திருமணம் பண்ண முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? வாழ்க்கையில் இழந்தவங்க, வாழ்க்கையில் நொந்து நூலானவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இரண்டாம் திருமணம் மறு வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் இருந்தால் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். சிறப்பாக நம்பி நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறக்கூடிய வாய்ப்பு வரும். அதே மாதிரி திடீர்னு அதிர்ஷ்டம் வரும், திடீர்னு சொன்ன பிரச்சனை வரும், வீண் அவமான அவப்பேறுகள் வரும். ஓகேங்களா? அதை நாம் ஃபேஸ் பண்ணணுமானா ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதே நம்ம வந்து ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாதிரி எங்கேயோ போய் இருக்கிறோம், எல்லாம் விட்டு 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 இந்த இடத்துக்கு வந்துட்டோம், வந்துட்டால் அது ஒன்றும் நமக்கு சேஃப், நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? அப்போ நம்ம உள்ளூருக்குள்ளே இருக்கிறோம்னா நம்ம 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 என்ன பண்ணணும், நாம் இந்த கோர்ட்டு பகுதி போய் ஒரு கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு வர்றது, ஒரு வக்கீலை போய் சும்மா ஏதோ ஒரு சாக்கு போட்டு போய் பேசிட்டு வர்றது. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் காப்பீடு, எல்ஐசி பாலிசி உங்கள் வீட்டில் பார்த்து ஒரு பேசிட்டு வர்றது, ஒரு ஆயில் காப்பீடு நான் போடலான்னு இருக்கிறேங்க அப்படி பேசிட்டு வர்றது, அந்த தண்ணி கொண்டு குடிச்சிட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாவே ஒரு பரிகாரம் சிறப்பாக இருக்கும், பரிகார நிவர்த்தி. ஓகேங்களா? உங்கள் பொருளாதார வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதார வாழ்வாதாரத்தை கடைப்பிடிச்சிருவீங்க, கைப்பற்றுவீங்க, சொன்ன வாக்குறுதி நீ காப்பாற்றி கொடுப்பீங்க. குடும்பத்தோட பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த குறையும் இருக்காது, ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமே செஞ்சிடுவீங்க. இந்த மாதங்களில் தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. சொல்லலாமா? சொல்லிடலாம். ஓகேங்களா? Right, okay. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது அப்போ தந்தையரோட ஹெல்ப் இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? தாயோட ஹெல்ப் இந்த இடத்துல இருக்கும். குடும்பத்தில் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு அவங்களும் அந்த காலகட்டத்துக்கு கொடுத்து உதவுவாங்க. அப்போ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீடு கட்டணும்னாலும் கொடுத்து உதவுவாங்க, வண்டி வாங்கினாலும் கொடுத்து உதவுவாங்க, திருமணத்துக்கெல்லாம் கொடுத்து உதவுவாங்க. இந்த மாதிரி அனைத்துக்குமே கொடுத்து உதவுவாங்க. நம்ம இப்போ நம்ம எல்லாமே குடும்பத்தோடு நாம் ஒரு தனி தனி குடித்தனமாக இருக்கிறோம். நம்ம குடும்பத்தோட நபருக்குன்னா கூட இருந்து எல்லாம் ஹெல்ப்பும் செய்வாங்க. யார்? நம்ம தாய் தந்தையார் செய்வாங்க. ஓகேங்களா? அப்போ தாய் தந்தையார் சொத்துக்கள் இருந்தாலும் இரு பக்கமும் சொத்துக்கள் வரும். இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னா இரு பக்கமும் சொத்துக்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம இருக்குதான்னு கேட்டோம்னா இருக்குது, லாபகரமாக இருக்குது. ஓகேங்களா? மனக்கோணாத நம்மளுக்கு செய்வாங்க, மனக்கோணாமல் நம்மளுக்கு கிடைக்கும். தாயார் சொத்தும் கிடைக்கும், தந்தையார் சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி, பிஹெச்டி இந்த மாதிரி படிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிறப்பாக கல்வி நம்மளுக்கு படிக்கிறதுக்கு உண்டான படிப்புக்கு ஏற்ற வேலை, அதுக்கு உண்டான ஒரு ப்ரொமோஷன் நல்லா கிடைக்குமான்னு கேட்டால் அந்த மாதங்கள்லாம் சிறப்பாக கிடைக்கும், அற்புதமாக கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆனால் வந்து செவ்வாய் சனி பார்க்குறாரு, ராசியில் செவ்வாய் இருக்கார், சனி ஏழாம் இடத்துல வந்து பார்க்குறாரு இல்லைங்களா? வக்கரமாய் பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் உஷாரோட சூதான நிதானத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்களோட பூர்வீகம், எங்களோட குலதெய்வம் வழிபாடு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்கள் குலதெய்வம் காணாத இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த தெய்வம் தேடாதீங்க, பெருசாக நிலையான ரிசல்ட் கிடைக்காது. குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி தான் போய் ஆகணும், இயற்கையாக நீங்கள் போக முடியாது. முயற்சி பண்ணி போன வரையும் நல்லாயிருக்கும். இந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து எஃபர்ட் போடுறீங்க, குழந்தைங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு தேடல் தேடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் தடை தாமத்தை கொடுக்கும், பெருசாக பயந்துக்க வேண்டாம், போக சரியாக போயிடும். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி கன்சீவ் ஆகிருக்குது, குழந்தைங்களாம் கன்சீவ் ஆகிருக்கிறாங்க, கரெக்டாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை கொஞ்சம் பொறுப்பாக சீரோட கவனத்தோடு பார்க்கணும். ஆல்ரெடி இருக்கிற குழந்தைங்க மேலேயும் கவனத்தோட ஈர்ப்போட பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அரசியல் தொடர்பில் இருக்கிறோம், ஒரு மாந்திரிக ஜோதிடம், இந்த மாதிரி ஒரு கலைத்துறை, ஹோட்டல், சினிமா, இந்த மாதிரி தொடர்பில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஓகேங்களா, ஒரு காரத்தத்துவம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுக்கரனாக 9 கோடி சுக்கரனாகப்பட்டவர் 4 இடத்தை பார்க்குறார், பெருசாக மோசம் போகாது, ஓரளவுக்கு நல்ல நிலைமையும் நல்ல ஓரளவு லெவலாக இருக்கும். ஆனால் திருமண தோசை உண்டு பண்ணுவாங்கன்னா இங்கே திருமண தோசை கண்டிப்பாக உண்டு பண்ணுவாங்க, தடை தாமதத்தை கொடுப்பாங்க. அப்போ என்ன அர்த்தங்க? நம்ம சொன்ன மாதிரி தான் ஒரு ஹேண்டிகப்பாக இருக்கட்டும், ஹேண்டிகப்பை கல்யாணம் பண்ணுறது, ஜாதி ஜாதி கல்யாணம் பண்ணுறது, நம்மளோட ஒரு வயசு மூத்தவங்களை பண்ணுறது, ஓகேங்களா? இல்லைன்னா பெண்களாக இருக்கும்போது நம்மளோட ரொம்ப தர இறங்கி பண்ணுறது, ஓகேங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணால் திருமண தடையாக அனைவரும் திருமணம் ஆகி போயிடும், திருமணம் ஒரு கிட்ட நெருங்கி வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை சொல்லாமல் கேட்டாக்கா சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி காலங்களில் கண்டிப்பாக ஆயில் காப்பீடு திட்டம் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க, இதே சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு தாய் மாமா சாணங்கள்லாம் எப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் நிலைப்பாடு கொஞ்சம் குற்று புனை தான் இருக்கும். அவரு வருமானத்துக்கும் தட்டு தடுமாறக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பாங்க. அவங்க குடும்பத்தை சின்ன சின்ன பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வர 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 போக்கில் இருக்கும். ஆட்கள் நம்பி வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கொஞ்சம் தடுமாறு நிலை இருக்கும். ஆனால் எதிர்ப்பு எவ்வளோ வந்தாலும் சமாளிச்சிருவீங்க, சாதிச்சிருவீங்க.
அதில் வந்து மீண்டு வந்துடுவீங்க. அப்போ கடன் பிரச்சனை எவ்வளோ இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு அதிலேருந்து ஒரு தப்பிச்சு நினைச்சு வந்துடுவீங்க. அதை பொருளாதார வாழ்வது இந்த அளவுக்கு இருக்குதே, அப்புறம் ஏன் நீ அதை வந்து வரமாட்டீங்க? சரிங்களா? அப்போ சிறப்பாக வரக்கூடிய சிறப்பாக இருக்குமா இருக்கும். இதெல்லாம் டைம் ஆகிட்டு இருக்குது. நன்றி, நன்றி, வணக்கம்.